ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக் பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரவக்குறிச்சி அப்படிங்கிற ஊர்ல இருக்கிறாங்க. அரவக்குறிச்சிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கரூர் தாண்டி அப்படியே மதுரை பைபாஸ்ல வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தூரத்துல வந்து கரூர்ல இருந்து கொஞ்ச தூரத்துலயே வந்து நமக்கு இந்த அரவக்குறிச்சிங்கிற பிளேஸ் வந்துருங்க. நீங்க பைபாஸ்ல இருந்து வரும்போதே அரவக்குறிச்சிங்கிற எக்ஸாக்ட் பிளேஸுக்கு வந்து சைட்ல வந்து உங்களுக்கு ரோடு பிரியும். அப்படியே வந்தோம் அப்படின்னா அரவக்குறிச்சியோடைய டவுனுக்கு போயிடலாம். அந்த டவுனுக்கு போற அந்த வழியில இருந்து அப்படியே நம்ம பைபாஸ் சர்வீஸ் ரோட்ல வந்தோம்னா நம்ம நம்ம நின்றுட்டு இருக்கிற இந்த சைட்டுக்கு வந்துடலாங்க. ஸோ இந்த சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பில்டிங்ல ஜிப்சம் பிளாஸ்டிங் வந்து பண்ணி முடிச்சிட்டோம். கரூர்ல வந்து இந்த பில்டிங் பண்ண இன்ஜினியர் அவருக்கு கரூர்ல டவுன்லயும் ஒரு பில்டிங் பண்ணி கொடுத்தோம். ஸோ இவங்க வந்து லட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் நேம்ல சார் வந்து இன்ஜினியர் மிஸ்டர் வந்து வெங்கடேஷ் சார் வந்து நம்ம கூட இருக்காரு. அவர் வந்து நமக்கு ரெண்டு பில்டிங் பண்றதுக்கான சான்ஸ் கொடுத்தாரு. நம்ம அந்த பில்டிங் பண்ணி முடிச்சுட்டு அந்த ரெண்டு பில்டிங்க்குமான லைஃப் டைம் வாரண்டி சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்து சார் சந்திக்க வந்திருக்கிறோம். ஸோ சர்டிஃபிகேட் நம்ம கொடுக்க போறோம். அதுக்கு முன்னாடி சார்கிட்ட ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் நம்ம பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் நல்லா இருக்கீங்களாங்க சார்?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப சந்தோஷங்க சார். ஸோ நம்ம வந்து ரெண்டு பில்டிங் வந்து நாங்கள் ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து நீங்கள் கொடுத்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க
ஸோ எங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து நாங்கள் இப்போ தான் வந்து ஆக்சுவலாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்த சர்வீன் பிளாஸ்ட் அப்படிங்கிறது வந்து வெளி மாநிலங்களில் இப்போ வந்து கேரளா மாதிரியான ஸ்டேட்டு, கர்நாடகா, அப்புறம் ஃபாரின்ல வந்து ஜிப்சம் வந்து நிறைய பில்டிங் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க,
நம்ம இந்தியாவில் எடுத்துட்டோம்னா இந்த ரெண்டு ஸ்டேட் வந்து அதுவும் எஸ்பெஷலி கேரளா வந்து நிறைய பில்டிங் வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் தான் பண்ணுறாங்க.
நிறையா பண்ணுறாங்க.
நார்மல் பிளாஸ்டிங்ல அவங்க வந்து முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம்.
கண்டிப்பாக
இத்தனைக்கும் கேரளாங்கிறது வந்து மாய்ஸ்சர் வந்து அதிகமாக உள்ள ஏரியா, நல்ல கிளைமேட் வந்து நல்ல கூலிங் கிளைமேட் உள்ள ஏரியா. அங்கேயே நம்ம ஜிப்சம் வந்து நிறைய பில்டிங் பண்றாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த ஏரியா கொண்டுட்டு வந்து ஜிப்சம் பண்றது அப்படிங்கிறது வந்து புது ப்ராடக்ட் அப்படிங்கும்போது மக்களுக்கு இன்னும் இப்போதான் ரீச் ஆகிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி ரீச் ஆகும்போது உங்களை மாதிரி இன்ஜினியர்ஸ் நீங்க வந்து கஸ்டமருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சார் நல்ல ப்ராடக்ட்டு நம்ம தாராளமாக பண்ணலாம், நீங்க வந்து முழு மனசோட அதாவது முழு கான்ஃபிடென்ட்டோட கஸ்டமருக்கு சொல்லும் போது தான் கஸ்டமர்ஸ்ல டவுட் இருந்தாலும் கூட ஓகே நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ அப்படி எப்படி நம்ம ஹெச்டிஎம்ஆர் ஜிப்சத்தை நீங்க கேள்விப்பட்டு எங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்தீங்க, அதோடைய பெனிஃபிட் என்ன இருந்துச்சு, அப்படியே ஸ்டார்டிங்ல இருந்து அப்படியே கொஞ்சம் உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார் வணக்கம். நான் வெங்கடேஷனுங்க, லக்ஷ்மி கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி இங்கே அரவக்குறிச்சி, கரூர் இந்த பெல்ட்டில் நான் பண்ணேன். நான் எம்டெக் சிவிலுங்க. இப்போ நான் இதில் வந்து ஒரு செவன் இயர்ஸாக நான் பண்ணிகிட்ருக்கேங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கேங்க. மோர் தென் ஒரு செவன்ட்டி பில்டிங்ஸ் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேங்க. இதில் ஒரு ஜிப்சமில் நான் வந்து பண்ணிட்டு இருக்கிறதுல எல்லாமேங்க கொஞ்சம் ஒரு ஆல்டர்னேட் மெட்டீரியல் பண்ணணும், ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக பண்ணணும் அப்படிங்கிறதுல யோசிச்சுட்டு இருந்தேங்க. சரி, வெளியில் எல்லாத்துக்கும் சொல்கிறதைங்க கூட ஃபஸ்ட்டு நம்மளோட ப்ராடக்டை வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம ஒன்று பண்ணோம்னா தான் மற்றவங்க நம்ம வீட்டை பார்த்து பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காகங்க.
நம்ம இது வந்து என்னுடைய ஓன் ஹவுஸ் தாங்க. ஸோ ஒரு மாடல் ஹவுஸ், ஓன் ஹவுஸுங்கிறதுங்க கூட இது ஒரு மாடல் ஹவுஸுங்க. ஸோ எல்லா மெட்டீரியலுமே நான் ஒரு ஆல்டர்னேட் மெட்டீரியலாக யூஸ் பண்ணி ஒரு எக்கனாமிக்காக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேங்க. நான் ஜிப்சமில் பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு நாலு பில்டிங் நான் பண்ணியிருக்கேங்க, ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணியிருக்கேங்க. அதில் வந்து எனக்கு அந்த டேம்ப்னஸ் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க ஃபஸ்ட்டு. மேற்கொண்டு ஆனால் காஸ்ட் எஃபெக்டிவ் இருக்குது, டேம்ப்னஸ் எல்லாமே வருது. இதை எப்படி நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு அது அடுத்த கிளைண்ட்ஸுக்கு நம்ம கொடுக்குறதா இருந்தால் நம்ம யோசிச்சு தானே கொடுப்போங்க. அந்த வகையில் யோசிச்சு தான் இருந்தாங்க. கோயம்புத்தூர் கொடிசியாவில் அந்த பில்டிங் மேட் எக்ஸ்போ போட்டிருந்தாங்க. அந்த எக்ஸ்போவில் வந்து சர்வன் பிளாஸ்டோடைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் பார்த்ததுங்க. ஸோ அவங்கள ஃபர்தராக இவங்க வந்து எனக்கு லைஃப் டைம் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது, ஜிப்சத்துக்கு லைஃப் டைம் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஒரு புதுசாக இருந்துச்சு. சரி ஓகே, அதில் என்னதான் இருக்குங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஃபர்தராக காண்டாக்ட் பண்ணும்பொழுது உங்களுடைய காண்டாக்ட் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. சரி எப்பயும் போல் இது ஒரு காலாக தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தோங்க. பட் ஃபர்தராக நீங்கள் ஆஃபீஸில் இருந்து எல்லாருமே கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. கேட்ட டயத்தில் வந்திருந்தாங்க. வந்து நேரில் பார்த்து விசிட் பண்ணிவிட்டு ப்ராடக்ட் பற்றி நீங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. ஸோ எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை, ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது எங்களுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபை ஆச்சு. வேறு சைட்டுக்கு நம்ம பண்ணுறதையும் கூட நம்ம சைட்டில் நம்ம பண்ணுவோங்கிறக்காக தான் நம்ம சைட்டில் ஃபஸ்ட்டு இப்போ இந்த சர்வன் பிளாஸ்டோடைய ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து எங்களுடைய ஓன் ஹவுஸ்க்கு தான் நாங்கள் பண்ணணுங்க. நம்ம அது பண்ணும் பொழுது நமக்கு ஆல்ரெடி நாங்கள் யூஸ் பண்ண ஜிப்சத்துக்கும் இதுக்கும் எனக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுதுங்க. அந்த பாலிமருடைய அட்மிக்சஸ் எல்லாமே வந்து காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணும்பொழுது எங்களுக்கு அந்த டேம்ப்னஸ் ஆன கம்ப்ளைண்ட் வந்து எதுவும் வரல. அடுத்து சொல்ல போனோம்னா ஒர்க்கர்ஸும் வந்து எங்களுக்கு இங்கே இருக்கிறவங்களுடைய கோஆப்ரேட் பண்ணி தான் ஒர்க்கர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபினிஷிங்கும் நாம் எதிர்பார்த்த மாதிரியே வந்து பக்காவான ஃபினிஷிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒர்க்கும் நமக்கு டியூரேஷனும் ஷார்ட் டைமில் நமக்கு முடிகிற மாதிரியான ப்ராசஸ் தாங்க ஜிப்சம் பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ நான் இதை பார்த்துட்டு இனி அடுத்தடுத்து நம்மளுடைய பில்டிங்ஸ்க்கு அடுத்த சைட்டுக்கு எல்லாத்துக்குமே கூட ஜிப்சம் தான் நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேங்க. எல்லாத்தையும் போடலாங்கிறத நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன். ஸோ தாராளமாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த சர்டிஃபிகேட்டுங்கிற ஒரு விஷயத்துல எங்களுக்கே ஒரு டவுட்டாக இருந்துச்சுங்க. சரி இப்படிலாம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இதுக்கு லைஃப் டைம் வேற சொல்கிறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போட்டு பார்ப்போம், ஃபர்ஸ்ட் வந்தாலும் ஓகே அடுத்தவங்களுக்கு சொல்லுவோங்கிறத நினச்சிக்கிட்டு தான் பார்த்தோங்க. பட் சர்டிஃபிகேஷனோட சார் இன்னைக்கு வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே தாராளமாக இதை யூஸ் பண்ணலாங்க. அஸ் இன்ஜினியராக சொல்கிறது தாராளமாக நம்ம வந்து இது ப்ரிஃபர் பண்ணலாங்க. சர்வீஸும் பொறுத்த வரைக்கும் நல்ல சர்வீஸ் நமக்கு வந்து கொடுக்குறாங்க.
அதனால் தாராளமாக பண்ணலாங்க.
இப்போ நம்ம கரூரில் அந்த பில்டிங் பண்ணுறோம், அதை நம்ம ஓன் ஹவுஸ் தானாங்க சார்?
அது வந்து கிளைண்ட்டுங்க, அது கிளைண்ட்டுங்க, அது நம்ம கிளைண்ட்டுக்காக நம்ம பண்ணது.
கிளைண்ட். இப்போ இந்த பில்டிங் சாம்பிள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளைண்ட் வந்து இப்போ நீங்கள் அந்த மற்ற பிராண்டு ஜிப்சம் ஃபாலோ பண்ணும்போது டேம்பஸ் ஃபார்ம் ஆச்சுன்னு சொன்னீங்க இல்லையா, அது வந்து நமக்கு பொறிஞ்சு கொட்டுற மாதிரியான சிம்டம்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க. அது அந்த எல்லோயிஸாக மாறிச்சுங்க. அந்த எல்லோயிஸாக க கன்வெர்ட் ஆனதுங்க.
ஆ ஆ
அது சின்ன சின்ன இடத்துல அவுட்டரில் ரொம்ப ஃபுல் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகாது, அது மாதிரி எல்லாமே கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சுங்க.
பபிள்ஸ் ஃபார்ம் ஆனது
பட்டு எனக்கு அது மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இதில் வரலைங்க.
வரலைங்க.
இது வந்து நான் வெளியில் க்யூரிங் பண்ணும் பொழுதே இதனுடைய டேம்ப்னஸ் உள்ளே பார்த்தோம்னா நமக்கு தெரியும். நான் நிறையா டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க.
ம்
ஆக்சுவலி ப்ராக்டிக்கலாக அந்த ஜிப்சமில் விழுகிற அந்த வேஸ்டிங்கோட நம்ம வாட்டரில் போட்டும் கூட நாங்கள் எல்லாமே பார்த்துருந்தோங்க தனியாக.
ம்
ஸோ டேம்ப்னஸ் பொறுத்த வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட் இதில் இல்லைங்க.
இல்லை
அதனால நம்பி நானும் அடுத்தவங்களுக்கு சொல்லலாங்கிறது.
சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். சார் வந்து பார்த்தீங்கன்னா புது புது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அதாவது சிவிலில் என்னென்ன புதுமையாக நம்ம பண்ண முடியும், அதில் காஸ்ட் கட்டிங் எப்படி கொண்டுட்டு வரலாம், குயிக் ப்ராசஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து நிறைய ட்ரை பண்ணுவார். உதாரணத்துக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபிளாக்ஸ் பிரிக்கும் இருக்கும், இன்டர்லாக் பிரிக்கும் இருக்கும், சால்டு பிளாக்கும் இருக்கும் இல்லையாங்க சார்?
கண்டிப்பாங்க சார்,
ஸோ இந்த பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து ஏஏசி பிளாக்ல இருந்து என்னென்ன பிளாக்ஸ் வந்து என்னென்ன அவைலபிளாக மார்க்கெட்டில் வந்து புதுசாக உருவாயிருக்கோ எல்லாமே சார் இந்த பில்டிங்கில் வந்து ஒரு ட்ரையல் பார்த்துருந்தார்.
கண்டிப்பாங்க சார். இதில் கீழே வந்துங்க சார், ஆக்சுவலி பேஸ்மெண்ட் வந்து ஆர்ஆர் லாக் பண்ணியிருந்தோங்க.
ஸோ மேலே வந்து நம்ம சால்டு பிளாக்ல பார்த்தோம். ஆ
வித் காலம் ஸ்ட்ரக்சரும் கொடுத்துருந்தோங்க.
ம்
பிளிந்த் பீம் கட் பண்ணிவிட்டு ரூஃபில் ஃபஸ்ட் ஃப்ளோரை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் இன்டர்லாக் பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தேங்க.
ம் ம்
ஸோ அதில் வந்து நமக்கு சிமெண்ட்டோடைய கன்சப்ஷன் வந்து குறைச்சிருந்தாங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் மாட்ரேட்டே இல்லை அதில்.
மாட்ரேட் இல்லாமல் சிமெண்ட்டோடைய கன்சப்ஷன் கம்மி பண்ணியிருந்தாங்க. அடுத்து பிளாஸ்டிக் நம்ம ஜிப்சம் கொண்டு வந்துட்டோங்க. ஸோ இன்டர்லாக் பிரிக்ஸ் வந்து இது நைன் இன்ச் பிரிக்ஸுங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி கிரவுண்ட் ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் பிளாக்ஸுங்க.
சால்டு பிளாக்.
சாலிட் பிளாக்ஸில் வந்து நல்ல ஃபுல் க்யூரிங்கான பிரிக்ஸை செலக்ட் பண்ணோங்க.
ம் ம்
அதில் தான் வந்து நம்ம ரூஃப் பண்ணியிருந்தோங்க. ஒவ்வொருத்தருக்கும் இப்போ காம்பவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஏஏசி பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்குங்க.
ம்
ஸோ எந்தெந்த வகையில் எந்தெந்த இடத்துல காஸ்ட் ரிடக்ஷன் பண்ணலாம்ங்கிறது.
பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம பில்டிங்லேயே ஒரு ட்ரையல் பார்த்து எங்க கஸ்டமர்னா அவரை வந்து அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்,
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. இப்போ நான் தைரியமாக சொல்லாங்க, நான் எனக்கு சக்ஸஸ்ங்கும் பொழுது நான் யார் வேணாலும் இது என்னுடைய வீட்டை வந்து நான் காட்ட முடியுங்க.
நான் சொல்லலாம்,
ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு காஸ்ட் ரிடக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறதுங்க. ஸோ நான் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடிங்க அது நம்ம வீட்டுக்கு பார்த்துட்டோம்னா பெஸ்ட்டாக இருக்குங்கிறது தாங்க.
பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட அந்த சைடில் வந்து காம்பவுண்டுக்கே ஏஏசி பிளாக் யூஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா பெரும்பாலும் வந்து காம்பவுண்டுக்கு இன்டர்லாக் போவாங்க, சால்டு போவாங்க, பிளேஸ் போவாங்க.
கண்டிப்பாங்க,
ஆனால் சார் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏஏசி ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி
கண்டிப்பாங்க. எனக்குங்க இப்போ ground first floor with compound எல்லாமே சேர்த்துங்க எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு மொத்தம் ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. இந்த வீடு வந்து மொத்தம் ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க.
ம்
இதில் நான் எனக்கு காங்கிரீட் ரூஃப் காங்கிரீட்டுக்கு மட்டும்தான் எனக்கு சிமெண்ட்டுங்கிறது யூசேஜ் நான் பண்ணியிருக்கேன். கான்க்ரீட் இப்போ எங்கெங்கே நம்ம பண்ணியிருக்கோமோ அதுக்கு மட்டும்தான் நம்ம சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோங்க. அடுத்தபடி நம்ம அந்த அவுட்டர் பிளாஸ்டிங்கில் சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோங்க. மற்றபடி இதில் வந்து சிமெண்ட்டோடைய யூசேஜ் கன் கண்டென்ட் வந்து நம்ம குறைச்சிருக்கோங்க, குறைச்சி தான் பண்ணியிருக்கேங்க.
குறைச்சிருக்கீங்க.
ஓவராலாக நம்ம பார்க்கும் பொழுதுங்க ஒவ்வொரு மெட்டீரியல் இப்படி சேவ் பண்ணும் பொழுது என்டையராக ஓவராலாக பில்டிங்கில் நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே நமக்கு காஸ்ட் டிடக்ஷன் ஆகுதுங்க.
காஸ்ட் கட் ஆகுது,
ப்ராக்டிக்கலாக இது வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது இன்றைக்கி மார்க்கெட்டில் பண்ணுறதுலேருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்மளால் சேவ் பண்ண முடியுதுங்க.
காஸ்ட்டும் கட் ஆகுது, டைம் டூரேஷனும் கம்மியாகுது.
காஸ்ட் கண்டிப்பாங்க டியூரேஷன் கம்மியாகுது. ப்ளஸ் குவாலிட்டியில் வந்து நான் மெட்டீரியலில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்டர்னேட் மெட்டீரியலாக போனோமே தவிரங்க குவாலிட்டியில் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணலைங்க.
காம்ப்ரமைஸ் இல்லை, பண்ணலை.
ஸோ அதனால் குவாலிட்டியில் நூறு பர்சன்டேஜ் வந்து காம்ப்ரமைஸ் ஆகாமல் தான் இதில் நம்ம பண்ணியிருக்கோங்க.
ஸோ சாரோடைய ஏரியா வந்து பிளேஸ் வந்து அவருடைய நேட்டிவ் வந்து பிஸ்னஸ் நேட்டிவ் கரூருங்க. ஸோ இந்த ஏரியாவில் நீங்கள் லட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப பிரபலியமாக சார் பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கும் ஒரு ஜிப்சம் பிளாஸ்டிங்கில் வாய்ப்பு கொடுத்து கிட்டத்தட்ட நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாகவே ஆகிட்டாரு சார். ரொம்ப thanks sir எங்களுக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு.
தேங்க்யூங்க சார்.
நம்ம ரெண்டு வீடு பண்ணோங்க சார்.
கண்டிப்பாங்க.
அந்த ரெண்டு வீட்டுக்கான சான்றிதழ் வந்து லைஃப் டைம் சர்டிஃபிகேட் உங்களுக்கு நான் கொடுக்க ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ஓகேங்க சார். ஓகேங்க. கண்டிப்பாக
இன்னும் அடுத்தடுத்து நம்ம ஒரு லாங் ஜேர்னி பண்ணணும் அப்படிங்கன்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாங்க சார்.
கண்டிப்பாக Sir, thank you sir.
கண்டிப்பாங்க sir.
உங்களுடைய சப்போர்ட்டுக்கு என்னுடைய தேங்க்ஸுங்க சார்.
தேங்க்யூங்க சார்.
ரெகுலராக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கும் கரெக்டான டயத்தில் நீங்கள் முடிச்சு கொடுத்தீங்க சார். ரொம்ப சந்தோஷங்க. கண்டிப்பாங்க.
Thank you sir.
ஓகேங்க sir. Thank you.
Thank you.